உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. இன்றைய நிகழ்ச்சியில் வந்து நேற்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்த்த வாய்க்கா தனி உட்பிரிவு செய்யப்பட்டிருக்கு, ஆனால் நிலையில் இல்லை. நான் ஏன் வந்து செட்பேக் திரைவிட விட்டு நான் வந்து வரைபடம் தயாரிக்கணும், அதாவது நான் கோரும் அனுமதிக்கு வரைபடம் தயாரிக்கணும், திரைவிடமாக விட்டு ஏன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. இப்போ உதாரணத்துக்கு வந்து இது ரெண்டு விதமாக அதை வந்து அணுகலாம். ஒன்று, நீங்கள் ஒரு கட்டட அனுமதி பெறப்படும் போது இப்போ ஒரு கன்சல்டிங் ஆஃபீஸு இல்லை வந்து ஒரு கமர்ஷியல் பில்டிங் அப்படின்னா திரவிடம் வந்து ஆறு மீட்ரு, அதாவது இருபது அடி ஆல் ரவுண்டு. இல்லை வந்து கன்சல்டிங் ஆஃபீஸு, அதாவது ஆஃபீஸ் பில்டிங்கு, அலுவலக கட்டிட அனுமதி அப்படின்னா த்ரீ மீட்ரு. இப்போ இதில் வந்து செட்பேக்குங்கிறது காமன். ஸோ இந்த வாய்க்காவோட செட்பேக்லேயே நீங்கள் இந்த செட்பேக்கே சேர்த்து விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வாய்க்காவுக்கு வந்து தனி உட்பிரிவு செய்யப்பட்டு அது நிலையில் இல்லை, அதுக்கு ஒரு த்ரீ மீட்ரு விடணும். நான் அது போக வந்து பில்டிங்கோட ரூல்ஸில் வந்து த்ரீ மீட்ரு வந்து அலுவலக கட்டடத்துக்கு விடணும்னா கணக்கு இல்லை. நீங்கள் ஒரே த்ரீ மீட்டரை நீங்கள் தாராளமாக விட்டலாம். அப்போ அதில் கட்டிட அனுமதியிலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு குடியிருப்பு மனைகளை பிரித்து விற்கிறவங்க லேஅவுட்டில் வந்து இது மாட்டிக்குவாங்க. அப்போ நிலையில் வந்து வாய்க்கா இல்லை, ஆனால் வருவாய்த்துறையில் வந்து தனி உட்பிரிவு செய்யப்பட்டிருக்குன்னா நீங்கள் சம்மந்தப்பட்ட பொதுப்பணித்துறை, நீர்நிலை பகுதின்னு இருக்கக்கூடியதுக்கு ஓனர் யார், அரசு, அரசு வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்ததுன்னா பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறைன்னு சொல்லி தனியாக ஒரு துறையே வந்து உருவாக்கிட்டாங்க. அங்கே போய் நீங்கள் இந்த வருவாய்த்துறையோட ஆவணத்தை காமிச்சு அவங்ககிட்ட ஒரு மனு கொடுத்து இந்த மாதிரி என்னோட ந இடம் இருக்குது, சுற்றி டெவலப்மெண்ட் ஆகிப்போச்சு, வாய்க்கான்னு சொல்லி தண்ணி உட்பிரிவு செய்யப்பட்டிருக்கு, இப்போ வந்து நான் லேஅவுட் போட போகிறேன், அதுக்கு வந்து மூணு மீட்டர் வேறு செட்பேக் விடணும் ரூல் சொல்லுது, ஆனால் வாய்க்காவே இல்லை, நான் எதுக்கு நான் வந்து பண்ணணும்? அதனால் வந்து அதை நீக்கம் செய்யுங்க. நீக்கம் செஞ்சு இன்றைக்கி பூமியில் நிலையில் வந்து என்ன இருக்கோ அதுபடி எங்களுக்கு வந்து நீங்கள் லெட்ரு கொடுங்க அப்படின்னா அவங்க வந்து நேரடியாக வந்து உங்கள் நிலத்தை வந்து கள இட நேராய்வு செய்து அவங்க ஒரு லெட்ரு தயார் பண்ணி அவங்க ரெக்கார்டில் அதெல்லாம் இருந்து நிலையில் இல்லை, சுற்றி டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு, நீர்நிலை கடக்கிறதுக்கே வேலை இல்லை, எந்த பக்கமும் வந்து நீர்நிலை கடக்காது, ஆனால் தனி உட்பிரிவு செஞ்சு இருக்குது, வருவாய்த்துறையில் இருக்குன்னா சம்மந்தப்பட்ட வருவாய்த்துறையோட வட்டாட்சியருக்கு அவங்க லெட்ரு வச்சுருவாங்க. அவங்க லெட்ரு வச்சதுக்கப்புறம் வருவாய்த்துறை வந்து அதை வந்து திருப்பி வந்து உங்கள் இடத்த இடநிராய்வு செஞ்சு அந்த ச எஃப்என்பியில் வந்து புல வரைபடத்துலையும் வாய்க்கான தனி உட்பிரிவு செய்யப்பட்டது நீக்கம் செஞ்சு அதை வந்து எடுத்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அனுமதி கோரலாம். நன்றி.